பள்ளிக்கூட விழாவில் நடந்த ருசிகர சம்பவம். முதல்வரிடமிருந்து பிடுங்கப்பட்ட மைக். நான்கு வயது தேவதை செய்த சம்பவம்.
To say.
I am very proud of myself, and my class is really sweet, except one little boy.
பள்ளிக்கூட நிகழ்ச்சி ஒன்றில் அதன் முதல்வர் மேடையில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த நான்கு வயது குட்டி தேவதை ஸ்டோரி முதல்வரிடமிருந்து மைக்கை பிடுங்கி திடீரென்று பேசத் தொடங்கியது. இதனை அங்கிருந்தவர்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை. சரி, என்ன பேசுகிறது என கவனிக்கத் தொடங்கினர். தெளிவாக கணீர் குரலில் பேசத் தொடங்கிய அந்த குட்டி தேவதை, என்னை நினைத்தும் என் நண்பர்களை நினைத்தும் நான் பெருமைப்படுகின்றேன். அவர்கள் பள்ளிக்குள் அமர்ந்திருக்கின்றார்கள். எங்கள் வகுப்பு இனிமையான ஒன்று. ஆனால் ஒரே ஒருவன் இருக்கின்றான், அவனை மட்டும் எனக்கு பிடிக்காது என்று பேசியது. இதனை பார்த்து குபேர் என சிரித்த போது சுதாரித்து கொண்ட முதல்வர் மைக்கை மீண்டும் வாங்கிக் கொண்டார். இதனையடுத்து அந்த மேடையில் இருந்து குழந்தை இறங்கி சென்றது. இந்த வீடியோ உலகம் முழுவதும் வைரலாகி வருகின்றது. இந்த வீடியோவை அமெரிக்காவை சேர்ந்த ஒருவர் பகிர்ந்துள்ளார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.